ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கமலஹாசன் சார் அவர்களோட நடிப்பில் தரமாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்க ஒரு படம் தான் தக் லைஃப். இந்த ஒரு படத்துலேருந்து வந்த ஒரு சில பிக்கு அண்டு ஒரு சில அப்டேட்டை பற்றி அந்த வீடியோ வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது சிலம்பரசன், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜெயம் ரவி, த்ரிஷா அப்படின்னு ஏராளமான பட்டாளங்க இந்த ஒரு படத்தில் வந்து நடிக்கிறாங்க. இந்த படத்துலேருந்து வந்த ஒரு அப்டேட்டை பற்றி அந்த வீடியோ வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம ஆன்லைன் சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாயகன் மீண்டும் வரார், எட்டு திக்கும் பயந்தானே அப்படின்ற மாதிரி தக் லைஃபோட நைட் சூட் அப்படின்றத வந்து போய்கிட்டு இருக்குங்க. இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து முக்காவாசி முடிஞ்சிருச்சு அப்படி அப்படின்னு ஒரு சில தகவல்லாம் நமக்கு வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தக் லைஃப் படத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏராளமான பட்டாளங்கள் வந்து நடிக்கிறாங்க. அதாவது விக்ரமுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு படத்துக்கு கமலஹாசன் சாருக்கு மிகப்பெரிய ஹைப் இருக்குது. இந்த ஒரு படத்துக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஒரு படத்தோட நைட் சூட் அப்படின்றது வந்து போய்கிட்டு இருக்கான். ஹைதராபாத்தில் வந்து இந்த ஒரு நைட் சூட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு படத்தோட முக்காவாசி படம் அப்படின்றத வந்து முடிச்சிட்டாங்க. இது வந்து இன்னும் ஒரு காவாசி தான் இருக்குது, அதை வந்து ஹைதராபாத்தில் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதாவது இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து எதிர்பார்க்க, அதாவது ரசிகர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம். விக்ரமுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு தக் லைஃப் படம் அப்படின்றது வந்து நம்ம தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு படமாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. இந்த ஒரு படத்துக்கான நைட் ஷூட்டு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படி ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு சிலமான ஷூட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹைதராபாத்தில் வந்து இப்போ வந்து ஷூட்டு வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு படக்குழுலேருந்தே, அதாவது படக்குழுலேருந்து ஒருத்தவங்க போட்ட ஒரு ஸ்டோரி, அதை வந்து பார்த்தவங்க பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க நம்ம சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து மாதிரி போய்கிட்டு இருக்குப்பா நைட் ஷூட்டு, ஏகப்பட்டமான ஒரு ஷூட்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபைட்டிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு சில சீன்கள்லாம் பிரமிக்க வைக்கிற ஷூட்லாம் வந்து அங்கே வந்து ஹைதராபாத்தில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். வேறு லெவலில் வந்து ஷூட் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்து நமக்கு வந்திருக்கு. தக் லைஃப் படத்துக்காக கமலஹாசன் ஃபேன்ஸாக இருக்கட்டும், எஸ்டிஆர் ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஜெயம் ரவி ஃபேன்ஸாக இருக்கட்டும், யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை உண்டாக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. நான் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, டேட்டை போட்டு உங்கள் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த தக் லைஃப் மிரட்டும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.